ஆஹ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம யானை கட்சியோட தலைவர் அஜய் அவர்கள் வந்து திருச்சியில சுற்றுப்பயணம் முடிச்ச கையோட அடுத்து திருவள்ளூருக்கு வந்து சுற்றுப்பயணம் வர போறாரு. அதுக்காக மாவட்ட செயலாளர்கள் வந்து எஸ்பி அலுவலகத்துல பெர்மிஷன் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க கிட்ட என்ன நிலவரம், எப்படி பண்ண போறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், சொல்லுங்க, என்ன நிலவரம் இப்ப போயிட்டு இருக்கு?
வ- வணக்கம், என் பேர் விஜயகுமார்.
ஆ
இவர் வந்து இப்ப தெற்கு டில்லி. இவரு குட்டியா?
குட்டி மேற்கு. மேற்கு.
குட்டி மே- மேற்கு.
ஆ
இவர் தான் வந்து வடக்கு டெல்லி.
ஆம்.
இவரு ஆ இவர் இவர் ஒரு நிர்வாகி.
ஆ, இவர் ஒரு நிர்வாகி.
இவரு இவர் பேரு
இ- இவர் நிர்வாகி பேரு?
அது பே- போலாம். ஆ, ஆ.
சரி, ஆ சொல்லு.
அதாவது நாங்க வந்து இப்போ வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
ம் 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 ம்
இப்ப அதாவது எங்களுக்கு பர்மிஷன் வேணும். அங்க
ஆமா.
பர்மிஷன் கொடு கேட்க வந்திருக்கோம். நம்ம தளபதி ஒரு வரக்கூடிய அந்த நாள் உற்சாகமான நாளா இருக்கும்.
அது ரொம்ப இதுவா நல்லா பெருசா பண்ணணும்
ஆ
பெருசா பண்ணலான்னு இருக்கோம்.
பண்ணலான்னு.
ம்
ஆமா, அது கொடுத்துருவாங்க.
அதுதான் பர்மிஷன் கேட்டு அங்க திருச்சியில
திருச்சியிலேயே பெரிய கூட்டமா
குடுத்துருவாங்க குடுத்துருவாங்க
நம்ம இதா
கூட்ட போறோம்.
குடுத்துருவாங்க.
சார் சார் ஒரு ஒரு ஒருத்தரா சொல்லுங்க.
பண்ணிடலாம், சிறப்பா பண்ணிடலாம் அது.
ஒரு ஒருத்தர், எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ சரி.
ஆ
ஆ ஆ
அதுதான் அங்க திருச்சியில நடந்தது பிரம்மாண்டமா நாங்க
அதை விட பெரிய கூட்டமே நாங்க கூட்ட போறோம்.
பிரம்மா, அது நாங்க நாலு லட்சம் பேர் எதிர்பார்க்கிறோம்.
ஆமா.
நாங்க அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க, இல்லைன்னா பதினஞ்சு லட்சம் திரட்டி இருக்கோம், வந்துரும்.
ம் ம்
அங்க நடந்த மாதிரி அவரை வந்து எந்த ஒரு அசம்பாவிதம்
அடுத்த எலெக்ஷன் வந்து பார்த்தோன்னா நாங்க தான்.
ஆமா ஆமா.
ஆமா.
ம்
எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம நல்லபடியா பண்ண
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான் எப்பவுமே இல்லை.
tamizhaga vetri kazhagam வாழ்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் முப்பத்தாறு, நாற்பத்தாறு, ஐம்பத்தாறு வரைக்கும் நாங்க தான்.
எல்லா எல்லாருமே நாங்க தான் நாங்க தான் நாங்க தான்.
சார், உங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் அது பிரஸ் மீட் ஃபர்ஸ்டா?
ஆ
ஆமா,
இல்ல இல்லைங்க, எங்களுக்கு நிறைய பழக்கம்.
தெரியுது தெரியுது. ஒரு ஒருத்தரா சொன்னாதான் கேக்கும்.
ஆ சரி, நீ
அதுதான்.
ஒரு
ஒ- ஒரு அமைதியா இருங்க, நான் சொல்றேன், நான்
கேளு கேளு கேளு.
ஒரு
பேசுறேன், அமைதியா இருங்க.
தலைவர் பேசு, தலைவர். ஆ
ஆ?
ஒரு ஒருத்தரா எத்தனை பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க சார்?
ஆ அஞ்சு லட்சம் பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய
நாங்க
பத்து லட்சம் பேர் வருவாங்கங்க.
இருக்கு. ஏய், பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்க.
ஓ ஆமா.
ஆமா சரி.
அமைதியா இருந்தீங்கன்னா நானே பேசுவேன். ஆ?
ம்.
ம்
அதான் பர்மிஷன் கேட்டிருக்கோம்.
தளபதி வாழ்க, தளபதி வாழ்க.
தளபதி வாழ்க. தலைவரே போதும் தலைவரே. தளபதி நம்ம நீங்க வாங்க, நீங்க அன்னைக்கு இதுக்கு வந்துருங்க, திருவள்ளூருக்கு வந்துருங்க, பாத்துக்கலாம், அப்ப பாத்துக்கலாம்.
சரி. ம்.
ஆ, ஆ. நம்ம போவோமா? இந்த பக்கம் இல்ல, அந்த பக்கம் வேணாம், இந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் போவோம்.
ஆ போ. ம்.
சரி, இந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் போவோம்.